ஓம் சாய்ராம் நற்பவி. ஓம் சரவணபவ. நான் மாரியம்மாள் சரவணன். கொஞ்சம் உடம்பு முடியலங்க, ஃபீவராகவும் அதோட தொண்டை வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதனால் வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, சாரி, மன்னிச்சிருங்க. இன்றைய வீடியோ பதிவு வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வீடியோ பதிவு. எல்லோரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது தான். என்னென்னா, இப்போ வந்து கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானோட தரிசனம் பார்க்க போகிறீங்க. அதோட பஞ்சமின்றதுனால வராகி அம்மனுக்கு நடந்த அற்புதமான ஒரு பூஜை முறையை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, தயிர் சாதம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஒரு சகோதரி வந்து அவங்க வந்து கொஞ்சம் பணம் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா, அவங்க சார்பாக வந்து அன்னதானம் மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணி வராகி அம்மன் கோவிலுக்கு கொடுக்குறதா அவங்களுக்கு வேண்டுதலாம். ஸோ பண்ண முடியுமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, அதுக்கு சொல்லியே அவங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் செய்கிறதுக்கான பாக்கியம் கிடச்சிது. தயிர் சாதம், அதுக்கப்புறமா தேங்காய் சாதம் ரெடி பண்ணிட்டேன். ஒரு புடவையும் எடுத்து அம்மனுக்கு சாத்த சொல்லியிருந்தாங்க. கடைக்கு போயிருந்தேன், நிறைய கலர் இருந்துச்சு. அதில் இந்த மஞ்சள் பச்சை தான் கொஞ்சம் கண்ணை கவர்ற மாதிரி இருந்தது. இல்லை உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு சொல்லுங்களேன். எனக்கு வந்து இதுதான் ஓகே அப்படின்னு தோணுச்சு. அம்மாவுக்கு வந்து மஞ்சள் பச்சை நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சரின்னு சொல்லிவிட்டு இதை பார்த்தா ஃபுல் க்ரீனு, பார்டர் வந்து எல்லோ மாதிரி வந்தது. சரி, ஆனால் ஓகே நம்ம இதையே எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். பிரசாதம்லாம் அழகாக ரெடி பண்ணியாச்சு. நானுமே வந்து ரெடி ஆகிட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டேன். நான் போடுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அபிஷேகமெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் அபிஷேகத்துக்கு முடிஞ்ச உடனே புடவை கட்டுவாங்கன்னு சொல்லி நான் முன்கூட்டியே புடவை மட்டும் கையில் கொடுத்து விட்டுட்டேங்க. ஏன்னா பிரசாதம்லாம் ரெடி பண்ணிட்டு போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அம்மாவுக்கு வந்து அழகாக அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப அழகாக அற்புதமாக வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. சின்ன சின்ன பசங்க தான் வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. அதோட இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஊஞ்சல் சேவையும் உண்டு. தேய்பிறதோறுமே வந்து அம்மாவுக்கு ஊஞ்சல் சேவை செய்வாங்க. அம்மா புடவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் வந்து அந்த மஞ்சள் நிறத்தில் அந்த அலங்காரத்தோட மஞ்சள் நிறம் அந்த பூவோடு சேர்த்து பார்க்க இன்னும் நேரில் அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருந்தாங்க. அம்மாவோட அழகான முகம் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிற பஞ்சமி அன்னைக்கு ஊஞ்சல் சேவை நடத்துவாங்க. ரொம்ப அழகாக வந்து அற்புதமாக இருக்கும். அம்மாவே தானாக அப்படியே ஊஞ்சல் ஆடுவா, அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி தான் எனக்கே பார்க்குற பாக்கியம் கிடைச்சதுன்னு சொல்லலாம். வாராகிக்கு எதிர்த்த மாதிரி ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா பைரவர் இருப்பாங்க. நவ பைரவர் இருக்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப தனி சிறப்பு. ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை வந்து அவருக்கு விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷமாக இங்கே எல்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதோட இப்போ பஞ்சமிக்கு பார்த்திங்கன்னா பூசணிக்காய் தீபம், தேங்காயில் தீபம். இது வந்து அவரவங்க எல்லாராலையும் வந்து செய்ய முடியலன்னு சொல்லி அவங்களால முடிஞ்ச தொகையை வந்து ஐயாவோடைய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு போட்டுருவாங்க. அதன் மூலிமா ஐயாவோடைய சிறப்பான ஏற்பாட்டின் மூலிமா போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து, இது எல்லாம் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வேலை வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தருக்காக ஒரு வேண்டுதலை செய்கிறோன்றது சும்மா லேஸ்பட்ட காரியமே கிடையாதுங்க. ஆனால் இதில் நிறைய பக்தர்கள் வந்து கொஞ்சம் உதவியும் செய்வாங்க. தேங்காவை நல்லா உடச்சி சுத்தமாக மஞ்சள் எல்லாம் தடவி குங்குமம் வச்சுட்டு. ஆனால் இப்போ எல்லோரும் ஒரு விஷயம் யோசிப்பீங்க, எப்போவுமே எண்ணெய் ஊற்றிட்டு தானே திரி போடணும், ஆனால் வந்து இங்கே திரி போட்டுடுறாங்களே அப்படின்னு. இப்போ நம்ம வந்து ஒரு விளக்கு ரெண்டு விளக்கு ஏற்றுறோன்னா அந்த மாதிரி செய்யலாம். கிட்டத்தட்ட ஒரு 108 108 ஏற்றுறோன்னும் போது அதை கொண்டு போய் அங்கே வைக்கிறது ரொம்பவே சிரமமாகிடுதுங்க. எண்ணெயை ஊற்றி திரியெல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா இங்கேருந்து கொண்டு போய் அங்கே வைக்கிறது ரொம்பவே சிரமமாகிடுது. அதனால் திரி போட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கரெக்டாக அங்கே கொண்டு போய் வச்சிடுறாங்க. இந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் எனக்குமே கொஞ்சம் பாக்கியம் கிடைச்சிது. நானுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தேங்காவெல்லாம் திரி போட்டேன். அதில் ஒரே ஒரு தேங்காய் எனக்குன்னே மஞ்சள் வைக்காமல் இருந்த மாதிரி இருந்தது. அந்த ஒரு தேங்காவை எடுத்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுருந்தேன். பாருங்கள், அந்த ஒரு தேங்காய் மட்டும் தனியாக இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து விளக்கெலாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்பாவை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே நடராஜர் இருப்பார், தில்லையாண்ட நடராஜ பெருமாள் ஆடலரசரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட்டநாயகன் யார், நம்ம முருகப்பெருமான் இல்லையா, அவருக்கும் வந்து கிருத்திகை அன்னைக்கு நல்லா அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணி ரெடியாக இருக்கார். ஃபஸ்ட்டு இப்போ முருகருக்கு வந்து ஆரத்தி எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் வராகி அம்மன் பூஜைக்கிட்ட போவாங்க. பழனி ஆண்டவர் முதல்ல நம்ம கோயிலுக்கு இங்கே வந்தவர் பழனி ஆண்டவர் தான். அதோட ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 2-3 கிட்டத்தட்ட அன்றைக்கி ஃபங்க்ஷன் அப்போ நம்ம எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணோம் இல்லையா, அன்றைக்கி வந்து போனதை. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா வேல் வந்து ஒரு நாள் வச்சுட்டு கொண்டு போனேன். இன்றைக்கும் வேல் கொண்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் வேல் ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி கிருத்திகையாக இருக்குது, நல்ல நாளாக இருக்குதுன்னு சொல்லி முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தேன். அங்கே நடந்தது தான் நிறைய ட்விஸ்ட்டு கலந்த ஒரு அற்புதம்லாம் நடந்தது. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. எவ்வளோ அழகான அலங்காரம் பாருங்கள். சிரித்த முகத்தோட முருகப்பெருமான் வந்து இருந்தார். எங்கள் பூஜையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் போயிட்டேன்றதுனால ஆற அமர அவரை வந்து பார்த்துட்டு எனக்கு டைமும் இருந்தது. 16 வரையும் வந்து நான் வந்து வேல்மாறலும் வந்து அமர்ந்து அங்கேயே கடகடன்னு படிச்சுட்டேன். கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. நல்ல நாள் அன்றைக்கி முருகர் பக்கத்துலேயே அமர்ந்து படிக்கிற பாக்கியமும் எனக்கு கிடச்சிது. இதில் ஒரு விஷயம் நான் சொல்லட்டுங்களா, கிருத்திகை அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க வேல் கொண்டு போயிட்டு அபிஷேகம் எல்லாம் செய்வாங்கள்ல முருகருக்கு, அங்கே கொண்டு போய் வச்சு அந்த வேலை நம்ம எந்த ஏதாவது ஒரு குழந்தைங்க படிக்காமல் இருக்காங்கன்னு வைங்களேன், படிக்கல சிரமப்படுறாங்க, அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க, சரியாக பேச்சு வராத குழந்தைங்க, அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போகிற வேலை அந்த நுனியில், அதாவது அந்த நுனியை எடுத்து குழந்தைங்களோட நாக்கில் வந்து ஓம் அப்படின்னு வந்து நம்ம எழுதணும். அது அம்மாவும் செய்யலாம், இல்லைன்னா அந்த பூசாரிக்கிட்ட சொல்லியும் நம்ம வந்து செய்யலாம். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரங்க. இது நம்ம கொண்டு போன வேலையெல்லாம் அவர் பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக, என்னம்மா உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு வேல் மழையாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு போல் அப்படின்னாரு. அந்த வேலை பார்த்தாலே நமக்கு சந்தோஷம். நான் வெறுமனே அந்த பாக்ஸோடு தான் வச்சேன். அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, அழகாக எடுத்து பாதத்துக்கு கீழே வரிசையாக அடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
நானே இதை செய்யலைங்க, அவர் தான் இதை செய்கிறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது அங்கே நேரில் இன்னும் பார்க்குறதுக்கு. இவருக்கு இருந்த அவசரத்தில் அர்ச்சனை நடக்கணுமேன்ற அவசரத்தில் என்ன பண்ணார், ஒரு பக்கம் வந்து அழகாக அடுக்கிட்டு மீதியெல்லாம் தூக்கி பாதத்துக்கிட்ட வச்சுட்டாரு. இவருடைய அம்மா வந்தாங்க. அவங்க வந்து என்ன நினச்சாங்கன்னு தெரில. அம்மா இருமா, இன்னொரு பக்கமும் அடிக்கிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு கடகடன்னு அவங்களும் எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே வந்து செய்யலை, கீழே தான் வச்சுருந்தேன். ஆனால் அதை எடுத்து இப்படியெல்லாம் இன்னும் வைக்கலான்ற மாதிரி அந்த மனசு இருக்குது பாருங்கள், அது இன்னும் பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த அம்மாவுக்கு நான் ரொம்பவே மனசார நன்றி சொல்லியிருந்தேன். அவங்க சொல்கிறாங்க, இவ்வளோ அழகாக இருக்குமா வேலு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்களும்.
பேரும் ஒன்றா பூஜை பண்ணுறது ஒரு பெரிய அதிசயம் தான். நீங்கள் கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, நீங்கள் ரொம்ப பிரார்த்தனை பண்ணுங்கள். பிஸ்னஸ்லேயும் சரி, ஒரு இதுலேயும் சரி, தோல்வி எதுவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். நல்லா கல்வி வரணும், நல்லா ஞானம் வரணும், நீங்கள் எல்லாமே நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்கள். புரியுதுங்களா? நாங்கள் தீபாரதனை காட்டிட்டு போயிடுவோம். சரி, நாங்கள் தீபாரதனை காட்டி உங்களுடைய பிரார்த்தனைகளை தான் அந்த இடத்துல ஒரு இதுவாக இருக்கும். எல்லாம் இது பண்ணுங்கள். நம சிவாய சிவ ஓம் நம சிவாய சிவ சிவா ஓம் நம சிவாய சிவ சிவா ஓம் வள்ளியே ஓம் ஓம் தேவனே ஓம் ஓம் தேவனே ஓம் தேவனே ஓம்.
ஓம்
ஓம் முருகனே ஓம் கந்தா ஓணுங்க, வேலவனே ஓணுங்க, வேல்குமரனே ஓணுங்க, பாலகுமரனே ஓணுங்க, காத்தருபவனே ஓணுங்க, திருத்தணி உடையவனே ஓணுங்க, திருத்தணியில் உடையவனே ஓணுங்க, முருகப்பெருமானே ஓணுங்க, திருச்செந்தூர் முருகனே ஓணுங்க, திருத்தணி முருகனே ஓணுங்க, திருச்செந்தூர் முருகனே ஓணுங்க, கந்தசாமியே ஓணுங்க, திருப்பரங்குன்றமே ஓணுங்க, ஆறுமுகனே ஓணுங்க, ஆறுத்தாய் உடையவனே ஓணுங்க, ஆறுனே ஓணுங்க, பாலகுமரனே ஓணுங்க, என் அப்பனே ஈசனே முருகா ஓணுங்க, முருகப்பெருமானே ஓணுங்க, ஓம் முருகனே ஓணுங்க, ஓம் முருகனே ஓணுங்க, ஓம் முருகப்பெருமானே ஓணுங்க, ஓம் முருகனே ஓணுங்க, ஓம் முருகப்பெருமானே ஓணுங்க, கதிர்வேலவனே ஓணுங்க, முருகப்பெருமானுக்கே, முருகப்பெருமானுக்கே, வேலவனுக்கே, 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 வேல்முருகனுக்கே.
என்னங்க முருகரை நல்லபடியாக பார்த்து நல்லா வேண்டிக்கிட்டீங்களா? அவர் அழகாக சொல்லியிருந்தார் பாருங்கள், என்னென்ன வேண்டுதலோ அதை தான் அவங்கவுங்க இன்னும் சொல்லி வேண்டிக்கும் போது அது இன்னும் கூடுதல் சிறப்பு. கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருடைய வேண்டுதல் நிறைவேறும்னு அழகாக அவர் சொல்லியிருந்தார். அங்கே பூஜையெல்லாம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. வேல் வச்சு எடுத்து கடகடன்னு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டேன். ஏன்னு கேளுங்களேன், எல்லாரோட கண்ணுமே வந்து வேல் மேலே தான் இருந்துச்சு. அதில் ஒருத்தவங்க வந்து எவ்வளோ பைசானாலும் சொல்லுமா நான் வாங்கிக்கிறேம்மா அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், இது எல்லாமே என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
அதில் வந்து ஒருத்தர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாங்க. சரி, நான் அவங்களுக்கு மட்டும் ஒரு வேல் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம அங்கே விளக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்களே, அந்த விளக்கெல்லாம் கொண்டு வந்து எண்ணெய் விட்டு திரி போட்டு வச்சுருந்ததை அழகாக வந்து விளக்கு ஏற்றியாச்சு. இங்கே வெளியே வந்து ஆதிபராசக்தி அம்மன் இருப்பாங்க. அம்மாவுக்கும் வந்து நம்ம செஞ்சு கொண்டு வந்த பிரசாதம்லாம் வச்சுட்டேன். இங்கே வராகி அம்மனுக்கும் தயிர் சாதமும் அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சாதமும் வச்சுட்டேன். தயிர் சாதத்தில் பார்த்திங்கன்னா கருப்பு திராட்சை போட்டிருப்பேன், பன்னீர் திராட்சை. அம்மாவுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு ஆரத்தி எடுக்க போகிறாங்க. எல்லாரும் கண்ணார பார்த்து மனசார வேண்டிக்கோங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலேயே இங்கே ஊஞ்சல் சேவை வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்க. நான் போகணும்னு நினைப்பேன். ஏதாவது ஒரு தடவை வந்து அந்த டைமுக்கு, அதாவது வளர்ப்பிறை கூட போயிடுவேன், தேய்பிறையில் என்னால் போகவே முடியாது. அதாவது ஊஞ்சல் சேவையை பார்க்கவே முடியாது. இன்றைக்கி எல்லாமே சேர்ந்து அந்த கொடுப்பனை கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். அம்மாவை அந்த ஊஞ்சலில் விட்டு அதை ஆட்டி பார்க்குற அந்த பாக்கியம் கிடச்சிது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தது. கோவிலுக்கு வர எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு உண்டு. எல்லாருமே தாராளமாக வந்து அம்மாவை ஊஞ்சலில் வச்சு நம்ம வந்து அதை ஆட்டி அழகு பார்க்கலாம். அம்மாவை நேரில் பார்க்க ரொம்ப அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகுங்க. நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சிருப்பீங்க, ரொம்ப இருட்டாக இருக்குது, வீடியோ வந்து கிளியராக இல்லையே அப்படின்னு. ஏன்னா இப்போ தாங்க கட்டுமான பணிகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, லைட்டெல்லாம் இன்னும் அந்தளவுக்கு போடலை. அதனாலேயே அம்மாவோட அந்த முகம் வந்து அந்தளவுக்கு பிரைட்னஸ் இல்லை, வீடியோ அந்தளவுக்கு கிளியராக இல்லை. அது ஒன்று தான். இப்போ எல்லாமே வந்து கட்டுமான பணிக்கு அவங்களால முடிஞ்சது ஏதாவது ஒரு தொகையை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மூலியம் தான் வந்து கோயில் வேலைகளும் அப்படி இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச தொகையை வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஐயாவோட பேர் வந்து சிவகுருநாதன். அதோட பஞ்சமி தோறும் உங்களுடைய சார்பாக வந்து தேங்காய் தீபமாக இருக்கலாம், இல்லை பூசணிக்காய் தீபமாக இருக்கலாம். அதற்கான ஒரு தொகை ஒரு 200 300 உங்களால் முடியும் அப்படின்னா வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அதை கொண்டு இவங்க வந்து தீபம் வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. அதோட சிறப்பான முறையில் அன்னதானம் சூப்பராக வந்து ஏற்பாடு பண்ணிடுவாருங்க. ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். இவங்க இன்றைக்கி அங்கே அன்னதானம் வந்து பிரிஞ்சு தான் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் விரும்பி வாங்கி சாப்பிட்டது தயிர் சாதமும் தேங்காய் சாதமும் தான். குட்டிங்க எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாமே நல்லா இருக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
வந்தாங்க, கோவிலுக்கு வராங்க, லேட் ஆகிடும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சாப்பிட்ணும், பசிக்குமே அப்படின்ற கவலையெல்லாம் இருக்குது. இங்கே வந்தாலே நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு போகலாம். நாம் எல்லோரும் சாப்பிட்டோம். இப்போ வாராகி அம்மன் பானகம் சாப்பிட்டதை பார்க்கலாமா? சாந்திமதி அம்மா வீட்டில் வராகி அம்மன் வந்து ரொம்ப அழகாக வந்து பானகம் குடிப்பாங்க. அதை வந்து அம்மா எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புவாங்க. நான் அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் மட்டும் எப்படிம்மா வராகி அம்மன் வந்து பானகம் குடிக்கிறாங்க அப்படின்னு கேட்பேன். ஆனால் அவங்க செய்கிற பூஜையை பாருங்கள், எவ்வளோ அம்சமாக அழகாக கோவில் போல் பூஜை அறையை வச்சு அதற்குன்னே நேரம் வந்து செலவழிப்பாங்க போல். அழகாக அந்த செவ்வரளி பூ தோட்டத்துக்குள்ளே அம்மாவை அமர்த்தி அழகாக வந்து இவங்க பானகம் கலக்கி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் டைம் ஒன் டைம் கொடுக்கும்போது அம்மா குடித்தாங்களாம், ரொம்ப ஆச்சரியப்பட்டு இரண்டாவது முறை கொடுக்கறதுக்குள்ளே அவங்க வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பித்தளையில் ஸ்பூனெல்லாம் வாங்கி வச்சு அம்மாக்குன்னு தனியாக பானகம், சுக்கு, மிளகு இதெல்லாம் போட்டு அருமையான பானகம் ரெடி பண்ணி அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. அப்படியே அப்படி உறிஞ்சி குடிக்கிறது அப்படி கண்ணார நம்ம பார்க்க முடியும். இதில் அவங்களுக்கு வந்து ஒன் டைம் 30, அதாவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்க வீட்டு சம்மந்தமாக யாரோ ஒருத்தவங்க 30 நாள் கழித்து தான் வந்து பூஜை பண்ணுற மாதிரி இருந்திருக்குங்க. 30 நாள் கழித்து பூஜை பண்ணிவிட்டு அம்மாவுக்கு பானகம் கொடுக்குறாங்க. அப்படி வந்து அம்மா தாகத்தோடு இருந்து குடித்தா எப்படி இருக்கும், அப்படி வந்து குடிச்சிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்து தான் அவ்வளோ கண் கலங்கிட்டேன் நான். நமக்காக வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க போல் அப்படின்ற மாதிரி இருந்தது. நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே கூட ஆசையோடு நம்ம வந்து கடவுளுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறோன்னும் போது கண்டிப்பாக அதை அவங்க ஏற்றுப்பாங்க. ஒரு சிலது நமக்கு இந்த மாதிரி தெரியுமே தவிர மற்றபடி அவங்க கண்ணார வந்து பார்த்து நம்மளை வந்து வைக்கிற பிரசாதத்தை அவங்க ஏற்றுப்பாங்கன்றதை நம்ம மனசார வந்து அதை நம்பணும். சாந்திமதியம்மா சூப்பராக வந்து உங்கள் வீட்டில் பானகம் குடிக்கிறாங்க வராகி அம்மன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொண்டை சரியானதை நாளைக்கு வந்து வீடியோ பதிவில் சூப்பராக வந்து நம்ம பேசிடலாம். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.